அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில வந்து நம்ம அலைகள், அதாவது Waves அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, நீள் அடர்த்தி 5 கிராம் பெர் மீட்டர் கொண்ட இழுத்து கட்டப்பட்ட கம்பியில் பரவும் அலையின் சமன்பாடு கொடுத்திருக்காங்க. சரியா? Y is equal to 0.03 sin 450t minus 9x எனில் கம்பியின் இழுவிசை எவ்வளவு? இதுல இங்கு தொலைவு மற்றும் காலம் ஆகியவை SI அலகில் கணக்கிடப்பட்டுள்ளன அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. இப்ப கம்பியின் இழுவிசைக்கு வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. A 5 newton, B 12.5 newton, C 7.5 newton, D 10 newton. இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஆனா இதுல வந்து தொலைவு மற்றும் காலம் SI அலகுன்னு சொன்னாலும் கூட நீள் அடர்த்தி வந்து கிலோகிராம்ல கொடுக்கல, 5 கிராம் பெர் மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதை நம்ம கிலோகிராமுக்கு மாற்ற வேண்டியது இருக்கலாம், அதை அப்புறமா பார்க்கலாம். சரி, பொதுவாக ஒரு இழுத்து கட்டப்பட்ட கம்பியில் ஒரு அலை பரவுதுன்னு சொன்னா, பொதுவாக ஒரு அலைக்கான ஒரு சமன்பாடு, ஜெனரல் ஈக்குவேஷன்ஸ், பொதுவான சமன்பாடு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் டி அலையின் இடப்பெயர்ச்சிக்கான சமன்பாடு வந்து y is equal to a sin kx minus omega t. இது நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்காங்க? Y is equal to a க்கு பதிலாக 0.03 sin 450t minus 9x. இங்க x இங்க இருக்குது, இங்க k x வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு சமன்பாட்டையும் கம்பேர் பண்ண ஒப்பு நோக்கினால் 450t omega t, அப்போ ஒமேகா is equal to 450, 9x kx, அப்ப k is equal to 1. அதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப கட்டப்பட்ட கம்பியில் பரவும் அலையின் சமன்பாடு y is equal to 0.03 sin 450t minus 9x. இப்ப இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒன்னாவது ஈக்குவேஷன் போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, ரெண்டையும் கம்பேர் பண்ணா நமக்கு ஏற்கனவே தெரியும், சொல்லியிருக்கேன். ஒமேகா is equal to 450, k is equal to 9. நமக்கு ஒரு சமன்பாடு தெரியும், v அதாவது அப்படி போகக்கூடிய அலையினுடைய பரவக்கூடிய அலையினுடைய திசை வேகத்துக்கு உண்டான சமன்பாடு அல்லது வாய்ப்பாடு வந்து v is equal to omega k. அப்ப இதுல ஒமேகா என்பது 450 சொல்லியாச்சு, k என்பது 9 சொல்லியாச்சு. 9 9 59 45, அப்ப 50 மீட்டர் பெர் செகண்ட். சரியா? ஆனா நம்ம என்ன சார் கண்டுபிடிக்கணும்? அந்த அலையில இருக்கக்கூடிய டென்ஷன், இழுவிசை என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்.
அது எப்படி சார் கண்டுபிடிக்கும்? அதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா? இந்த இருக்கு. மேலும் V is equal to square root of T by mu. T என்ன சார்? T தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய இழுவிசை. இந்த கம்பியில் கட்டப்பட்டிருக்கல அதனுடைய இழுவிசை. மியூ என்பது நீள் அடர்த்தி. அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். T என்பது கம்பியின் இழுவிசை, மியூ என்பது நீள் அடர்த்தி. அது எவ்வளவு சார் கொடுத்துருக்காங்க? கணக்குல கொடுத்துருக்காங்க 5 கிராம் பெர் மீட்டர். நான் முதல்லயே சொன்னேன், மற்றெல்லாம் SI அலகுல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்ப 5 இதையும் எஸ்ஐக்கு மாற்றணும். 5 into 10⁻³ kilogram. சரியா? வி இப்பதான் கண்டுபிடிச்சோம் 50 மீட்டர் பெர் செகண்ட் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, V is equal to square root of T by mu அப்படின்னு ஒரு சமன்பாடு பார்த்துருந்தோம், புத்தகத்துல படிச்சிருக்கோம். அந்த ஈக்குவேஷன்ல ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணா V square is equal to இந்த ஸ்கொயர் ரூட் இங்க போயிடும் இல்லையா, T by mu. அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னு சொன்னோம்? கம்பியின் இழுவிசை கேபிட்டல் T. அப்ப T என்று வச்சுக்கிடுவோம், mu அந்த சைடு கொண்டு போயிடலாம். So T is equal to V square into mu. T is equal to V square into mu. இப்போ என்ன செய்யலாம்? நம்ம மதிப்புகளை பிரதியிடலாம். V எவ்வளவு பார்த்தோம்? 50 மீட்டர் பெர் செகண்ட். அப்ப V square 50 square. Mu எவ்வளவு சார்? 5. இந்த போட்டுக்கோங்க இல்லையா, இன்ட்டு 10⁻³ 5 இன்ட்டு 10⁻³ 50 ஸ்கொயர் எவ்வளவு சார்? 2500 இன்ட்டு 5 இன்ட்டு 10⁻³. ஸோ 2500 இன்ட்டு 10⁻³ போட்டால் என்ன சார் வரும்? அந்த இடத்துல -2 -1 0. இப்போ 2.5. 2.5 இன்ட்டு 5 பெருக்குன்னா என்ன வரும்? 12.5. 12.5 நியூட்டன். ஏன் சார் அது ஒரு இழு விசை இல்லையா? SI அலகுல மற்றெல்லாம் கொடுக்குற மாதிரி இதுக்கும் நியூட்டன் அப்படிங்கிற அலகை நம்ம கொடுக்குறோம். 12.5 இதுதான் டி. ஸோ கம்பியின் இழுவிசை capital T is equal to 12.5 newton என்கின்ற இரண்டாவது தெரிவு பி என்ற தெரிவு, பி என்கின்ற ஆப்ஷன் சரியானது. ஓகேயா? ஈஸி தான் அந்த கணக்கு. இன்னொரு கணக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோல அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அந்த காணொலி பார்க்கிற வரைக்கும், அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகேயா?